ஹர்ஷமித்ரா புற்றுநோய் மற்றும் பொது மருத்துவமனை சார்பில் திருச்சியில் உலக புகையிலை எதிர்ப்பு தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. திருச்சி பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை மற்றும் ஹர்ஷமித்ரா புற்றுநோய் மற்றும் பொது மருத்துவமனை இணைந்து நடத்தும் புகையிலை எதிர்ப்பு தினத்தையொட்டி இன்று திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை சுகாதார நலப்பணிகள் இணை இயக்குநர் சாவித்ரி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரணி கியாபே விஸ்வநாத மருத்துவக் கல்லூரியில் முடிவு பெற்றது. இப்பேரணியில் பொதுமக்கள் இடையே புகையிலை பயன்பாடு மற்றும் தீமைகள் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இளைய தலைமுறையினர் இடையே புகையிலை பயன்பாடு வருடத்திற்கு வருடம் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இதனை தடுப்பதற்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கும் இந்த வருட கருப்பொருளாக உலக சுகாதார மையத்தின் வசீகரித்தலின் பின்னால் இருக்கும் உண்மையை வெளிக்கொண்டு வருவது அவசியமாக உள்ளது. அரசு மற்றும் தனியார் மருத்துவ கல்வி நிறுவனங்கள், சமூக அமைப்புகள், மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு புகையிலை பயன்பாட்டின் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் மற்றும் முழக்கங்களுடன் பேரணியில் ஈடுபட்டனர். விழாவில் முனைவர் ரூபா, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சையது இப்ராஹிம், ஸ்னேகா, ஹர்ஷவர்தினி, நிர்மலா ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இதில் ஹர்ஷமித்ரா மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் டாக்டர் கோவிந்தராஜ், செயல் இயக்குநர் டாக்டர் சசிபிரியா, மாரியம்மன் செவிலியர் கல்லூரி, பெரியார் மருந்தியல் கல்லூரி, இந்திரா கணேசன் கல்வி நிறுவனங்கள் மற்றும் ரோஸ் கார்டன் அறக்கட்டளை போன்ற பல அமைப்புகள் உள்பட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். புகையிலை காரணமாக உலகளவில் ஏற்படும் உயிரிழப்புகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் சூழலில் இத்தகைய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மிகவும் அவசியமானவை. ஒவ்வொருவரும் புகையிலை உட்கொள்ளும் பழக்கத்திலிருந்து விலகி தங்கள் ஆரோக்கியத்தையும் சுற்றியுள்ளவர்களின் வாழ்வையும் பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதே இந்த நிகழ்வின் முக்கிய செய்தியாகும் என தெரிவித்தனர்.